ஹோட்டல் சுத்தி போட்டா போச்சு, அது ஓகே நல்லது. அந்த ஊர்ல இருந்து சொல்றாங்க. இதை விட வண்டி விட்டு கேக்குதா? பார்த்தாலே சிரிப்பா தான் இருக்கு. அந்த பக்கம் மச்சான்.
நம்ம லைன்ல டிரைவர் வர மாட்டாங்க.
இல்லை, கலர் செட்டிங் தானே?
அவங்க ப- பரம்பரையே ஹோட்டல் தான். இது ஃபுல்லாமே பர்மா காஜா அன்வரா இருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
மாப்பிள்ள. ஆ ஆ. இது மகால் அந்த நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட கல்யாணம் முடிஞ்ச அந்த மகால் தானே மாப்பிள்ள? காலைல வெள்ளனையா இல்லை சாயந்தரமா எல்லா வேலையும் நடந்துருமா? நான் அப்போ மாப்பிள்ள நான் ஒரு காலையில் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவா வெள்ளனே? இல்லை மாப்பிள்ள, அதுக்கு இல்லை வந்தேன். இங்கே அந்த சேர்த்து ட்ரெஸ்ஸை போட்டு நான் வெளில நான் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறேன். இங்கே வீட்டுக்கிட்ட வெள்ளனை வந்துடுறேன் மாப்பிள்ள.
வர்றீங்க.
ஆ
அவன் ஞாபகம் பாரு. இந்த வீடியோக்கு வியூஸ் மட்டும் பாருங்க.
மாமாவுக்கு நம்மளே சப்போர்ட் பண்ண வச்சுருவோம். என்ன சந்திரன்?
உலகத்தை ஆண்ட சுலைமான் நபியுடன் பல்கீஸ் போல் வாழ்க, துணைவி பல்கீஸ் போல் வாழ்க. சேர்ந்த மூசா நபியுடன் சபுரா போல் வாழ்க, துணைவி சபுரா போல் வாழ்க.
கவரெல்லாம் பார்க்காம.
இருக்கும். பத்து பைசா அஞ்சு பைசா காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கி பதினஞ்சு ரூபா வரைக்கும் வந்துடுச்சு. மெட்ராஸுக்கு இங்கேருந்து போகிறவங்கலாம் நிறையா வாங்கிட்டு போவாங்க. நிறையா பழக்கத்துக்கு சீர், பொண்ணுக்கு சீர், ப மாப்பிள்ளைக்கு சீர் கொடுக்குறதுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஓ, திருமணத்து சீருக்குன்னு.
ஆமாம், அதுக்கும் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நிறையா விரும்பி ஃப்ரெண்ட்ஸுகள் விருந்தாளி கெ கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா வாங்கிட்டு போய் அவங்களுக்கு முன்னால் வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. தொடக்கத்தில் அஞ்சு பைசா பத்து பைசா விற்றாங்க. தாத்தா கால தாத்தாவுடைய காலத்துலேருந்து ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்ப விலை வந்து பதினஞ்சு.
இப்போ விலை பதினஞ்சு ரூபா.
இது எந்த ஊர் ஊர்ல இருந்து உங்க தாத்தாலாம் கத்துக்கிட்டு வந்தாரு?
அவங்க இங்கேருந்து பர்மாவுக்கு பிழைக்க போயிருந்தாங்க. அங்கேருந்து பிரச்சனை கொண்டு வந்த பிரச்சனையில் வந்தவங்க இங்கே கடையை போட்டு இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் போட்டு வியாபாரம் பார்க்க ஆரம்பித்தாங்க.
அப்ப இது வந்து பர்மால உள்ள உணவு தான்.
ஆமாம், பர்மாலேருந்து வந்தவங்க போட்டாங்க. அங்கேருந்து கற்றுட்டு வந்தாங்களா எப்படின்னு தெரியாது. ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாலேருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ஒரு கிளாஸ் உங்களுக்கு கொடுப்போம்.
இது அந்த இதுதான் பூரி.
மூணு மட்டும் மடிச்சிடலாமா?